ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருகின்ற 2/10/2025 வியாழக்கிழமையன்று அபிஜித் நட்சத்திரம் வருகின்றது. இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தவற விடாமல் நாம் வழிபட்டால் நிச்சயமாக நமக்கு என்ன முக்கியமாக தேவைப்படுகிறதோ ஒரே ஒரு வேண்டுதலை வைத்து நாம் வேண்டினால் நிச்சயமாக அது நடக்கும். நேரம் 2/10/2025 வியாழக்கிழமை காலை 9:01 ஆரம்பித்து 9:25 வரை உள்ளது. அதாவது அந்த 24 நிமிடம் உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட அந்த 24 நிமிடத்தை தான் நாம் அபிஜித் நட்சத்திர நேரமாக சொல்கின்றோம். அதாவது மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் நாம் அன்றைக்கு வழிபட்டால் நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், 27 நட்சத்திரம் தான் உள்ளது. 28வது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரத்தை கிருஷ்ண பரமாத்மா தன் மயில் பீலியில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. அதாவது மகாபாரத யுத்தத்தில் கௌரவர்களுக்கு சகாதேவன் இந்த நேரத்தை குறித்து கொடுத்ததாகவும், அதாவது இந்த நேரத்தில் குறித்து கொடுத்தால் வெற்றி நிச்சயம் என்று சொல்லப்பட்டதாகவும், பிறகு இந்த நேரத்தை தந்திரமாக கிருஷ்ண பரமாத்மா மறைத்து வைத்துள்ளதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் பாண்டவர்கள்தான் அந்த யுத்தத்தில் வென்றார்கள். அதனால்தான் அதிசக்தி வாய்ந்த இந்த 24 நிமிடத்தை தவற விடாமல் நாம் அந்த வேண்டுதலை வைத்தால் நிச்சயமாக அது நடக்கும். அந்த வியாழக்கிழமை தவற விடாமல் அந்த 9:01 9:25 வரை உள்ள அந்த 24 நிமிடத்தில் நாம் கிருஷ்ண பரமாத்மாவின் படம் இருந்தாலோ சிலை இருந்தாலோ துடைத்துவிட்டு நாம் பூக்களால் அலங்காரம் செய்து வைத்துவிட்டு ஒரு டம்ளரில் நீர் வைத்து அதில் பச்சை கற்பூரம், பிறகு துளசி இலைகளை போட்டு வைக்கலாம். பிறகு மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரமான ஸ்ரீம் என்பதனை நாம் வலது கையின் ஆள்காட்டி விரல் கீழே, அதாவது சுக்கிரமேடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது கீழே நாம் ஸ்ரீம்னு எழுதி வைத்துவிட்டு பிறகு கையில் சொர்ண முத்திரையை நாம் வைத்துக்கொண்டு பிறகு கற்கண்டுகளை நாம் கையில் வைத்து கொள்ளலாம். அதை வைத்துக்கொண்டு நம்முடைய வேண்டுதலை சொன்னால் நிச்சயமாக நமக்கு வெற்றி நிச்சயம். டைமண்ட் கற்கண்டு இருந்தால் வச்சுக்கோங்க. அதை வடக்கு திசை நோக்கி தூவி விட்டுருங்க. அப்புறம் பீஜ மந்திரமான ஸ்ரீம் என்பதனை நாம் 108 முறை சொல்லலாம். அந்த நேரத்தில் நம்முடைய வேண்டுதலை நினைத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக என்று 108 முறை நாம் சொல்லலாம். மாதம் மாதம் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை நாம் தவற விடாமல் வழிபட்டால் நிச்சயமாக நம்முடைய புண்ணிய பலன்களுக்கு ஏற்றவாறு நம்முடைய கர்மா விலகி, அதாவது நம்முடைய வாழ்க்கையில் காரிய சித்தி ஏற்படும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.